வணக்கம். ஐம்பெரும் காப்பியங்கள் நூல்கள்: சிலப்பதிகாரம். பாட்டுடைய தலைவி கண்ணகி. ஆசிரியர் இளங்கோவடிகள். நூற்றாண்டு கிபி 2ஆம் நூற்றாண்டு. பாவகை நிலைமண்டில ஆசிரியப்பா. பிரிவு 3 காண்டம் 30 காதைகள். அடிகள் 5730. சமயம் சமணம். நூல்கள் மணிமேகலை. பாட்டுடைய தலைவி மணிமேகலை. ஆசிரியர் சீத்தலைச்சாத்தனார். நூற்றாண்டு 2ஆம் நூற்றாண்டு. பாவகை நிலைமண்டில ஆசிரியப்பா. பிரிவு 30 காதைகள். அடிகள் 4755. சமயம் பௌத்தம். நூல்கள் சீவக சிந்தாமணி. பாட்டுடைய தலைவன் சீவகன். ஆசிரியர் திருத்தக்க தேவர். நூற்றாண்டு கிபி 9ஆம் நூற்றாண்டு. பாவகை விருத்தம். பிரிவு 13 இலம்பகம். அடிகள் 3145. சமயம் சமணம். நூல்கள் வளையாபதி. பாட்டுடைய தலைவன் நவக்கோடி நாராயணன். ஆசிரியர் தெரியவில்லை. நூற்றாண்டு கிபி 9ஆம் நூற்றாண்டு. பாவகை விருத்தம். பிரிவு 72 செய்யுள். சமயம் சமணம். நூல்கள் குண்டலகேசி. பாட்டுடைய தலைவன் குண்டலகேசி. ஆசிரியர் நாதக்கூத்தனார். நூற்றாண்டு கிபி 9ஆம் நூற்றாண்டு. பாவகை விருத்தம். 224 பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளது. சமயம் பௌத்தம். நன்றி.